ஆன்ல இருக்கடா, இங்க காமிச்சாதானடா கனெக்ட் பண்ண முடியும்.
இந்த போட்டியை தொடர்ந்து
அந்த பேரே காமிக்க மாட்டேங்குதாடா. பேரே காமிக்கலைன்னா எப்படி கனெக்ட் பண்றதுன்னு சொன்னீங்கன்னா நான் அதே மாதிரி பண்ணிடுவேன். பேரே காமிக்காம எப்படி கனெக்ட் பண்றதுன்னு சொன்னீங்கன்னா நான் பண்ணிடுவேன்.
மாவீரன் திருக்குறள் விளையாட்டு கழகம் வர்சஸ் செவன் பேர்ஸ் ஆலச்சம்பாளையம். இந்த போட்டியினை தொடர்ந்து மாவீரன் திருக்குறள் விளையாட்டு கழகம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடுகளம் வேண்டிய செவன் பேர்ஸ் ஆலச்சம்பாளையம் அணியினரும் தங்களை இப்போதே தயார்படுத்திக் கொள்ளவும். எங்களுக்கு இந்த கபடி போட்டியை சிறப்பாக நடைபெறுவதற்காக சிறப்பு நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக என அடுத்த சுற்று ஆடுகளத்தில் வேண்டிய மாவீரன் திருச்செந்தூர் விளையாட்டு கழகம் செவன் பேர்ஸ் ஆலச்சம்பாளையம் அணியினரும் தங்களை இப்போதே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். போட்டோ போட்டோ குரூப்ல இருக்காங்க, போட்டோ செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த லைன்ல இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்காங்க. ஆடியன்ஸ் ஆனா அங்கிருந்து உங்களை தான் அப்படியே கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டீங்கன்னா
ரன்னிங் பிக்சர்ஸ் தான் நண்பா, எப்ப ரவுண்டுன்னு தெரியல.
கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி உட்காந்து
அடுத்த ரவுண்டு வந்து புதுக்கோட்டைக்கும் ஆலச்சம்பாளையத்துக்கும் அவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். அந்த டீம் உள்ள இறங்கினா அதுக்கு அடுத்த ரவுண்டு சொல்லுவாங்க.
தற்போது ஆடுகின்ற ஆட்டத்தை ரசிகர்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி ஆறாவது இந்த போட்டியானது மிகவும் திறமை வாய்ந்த இரண்டு அணிகள் விளையாடி கொண்டிருக்கின்றன. ரசிகர்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி ஆறாவது படுத்துமாறு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். Sri Kumaran Alachampalayam versus 7 Diamond Goundampatti இரு அணி வீரர்களும் திறமை வாய்ந்த அணியினர்.
தம்பி தம்பி இல்ல, அங்க பாரு கீழே என்ன பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு நூல் நகர்ந்ததுன்னா ரொம்ப கீழே உட்காரு.
Raider side 2 point. Line umpire கரெக்டா வர்றீங்க. லைன் அம்பயர்
ஓடு ஓடு வாமா பண்ணிட்டு கூப்பிட்டு ஓடியா.
அந்த ஸ்கோர் போர்டு அப்படிங்கிற லேடிஸ் நிற்கிறோம். ஸ்கோர் போர்டு அப்படின்னா லேடிஸ் நிற்கிறோம்.
Time
13 Sri Kumaran Alachampalayam. Sri Kumaran Alachampalayam 2, 7 diamond Kavundampatti 2. 2 பேரும் சமப்புள்ளி.
அருமை அருமை அருமை. 7 டைமண்ட் 4 வெற்றி புள்ளிகளையும் Sri Kumaran 2 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். 4-2. இரு அணி வீரர்களும் திறமை வாய்ந்த விளையாட்டு வீரர்கள். தற்போது இந்த போட்டியினை வெற்றி பெறுவது யார் என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டியினை தொடர்ந்து அடுத்ததாக ஆடுகளம் போக வேண்டிய மாவீரன் திருச்செல்வம் விளையாட்டு கழகம் versus seven birds Alachampalayam. Time out Sri Kumaran. First half 2 time out, no more time out Srikumaran.
Sir tea இன்னும் வரல, டீ இன்னும் வரல. பாயிண்ட் தப்பா போட்டாங்கன்னா கம்ப்ளைண்ட் வரும்.
Maaveeran Thiruchelvam versus seven birds ரெடியா இருந்துக்கோங்க.
point தப்பானா அவங்க கேட்க மாட்டாங்க.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் போக வேண்டும். மாவீரன் திருச்செல்வம் versus seven birds ரெடியா இருந்துக்கங்க.
கேஜிஐ இருக்கா? கேஜிஐ டீம் இருக்குல்ல உள்ள நினைக்கிறேன். நைட்டு
சூப்பர் டேக்கல் வாய்ப்பு, பிடித்தால் 2 புள்ளிகள் கிடைக்கும்.
ப்ரோ நைட்டு நான் இல்லை, அதனால யார் யார் உள்ள இருக்காங்க இல்லைன்னு தெரியல. ஃபுல் லிஸ்ட் என் கையில் கொடுக்கல. நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் டீட்டெயில் வாங்கிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அருமையான அருமையான முயற்சி. அருமை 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 அருமை. Super super super.
அருமையான முயற்சி.
3+2.
அருமையான ஒரு முயற்சி. 7 டைமண்ட் வீரர் நம்பர் 8 அவர்களுக்கு எங்களது தமிழ் கபாடி குழு சார்பாக வாழ்த்துக்கள்.
7 diamond Goundampatti 10, Sri Kumaran Alachampalayam 2.
2-10 இரண்டு வீரர்களும்
டீ கிடைக்குமா? பாப்பா தானே சொல்றதுக்கு. 5ஆம் நம்பர் ஈரோடுக்காரர் தானே, அவரு கொஞ்சம் வழி விடுங்க பாருங்க.
இந்த போட்டியினை தொடர்ந்து அருமையான புள்ளி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி 7 டைமண்ட். இந்த போட்டியினை தொடர்ந்து மாவீரர் திருச்செல்வம் விளையாட்டு புதுக்கோட்டை அணியினருக்கும் 7 பேர்ட்ஸ் ஆலச்சம்பாளையம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு.
அப்படிதாங்க கபடி வீர விளையாட்டு. நேரா படுங்க, நேரா படுங்க.
விழா கமிட்டி குடத்தில் தண்ணி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. விழா குழு விழா கமிட்டி ஃப்ரீயா வேலை செய்யணும். எங்க பசங்களை இருக்கிறாங்க?
7 டைமண்ட் கவுண்டம்பட்டி 11, Sri Kumaran ஆலச்சம்பாளையம் 3. 8 புள்ளி முன்னிலையில் 7 டைமண்ட் கவுண்டம்பட்டி.
அடுத்த மேட்ச் புதுக்கோட்டைக்கு. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த புதுக்கோட்டை மேட்ச் நெக்ஸ்ட் மேட்ச்.
Raider safe 2 point. Sri Kumaran 5, அவரை எதிர்த்து 7 டைமண்ட் கவுண்டம்பட்டி 11.
Third raid, third raid. புள்ளி எடுக்க வேண்டும், மற்றொன்று கொடுக்க வேண்டும். எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா பொறுத்திருந்து பார்ப்போம். Sri Kumaran 5. அருமை அருமை அருமையான பிடிப்பா. பிளேயர்ஸ் தூக்கி விடுங்க. 6-12.
நண்பா, இது வந்து ஃப்ரீ குவார்டர் ஃபைனல்.
6 புள்ளி நிலையில் 7 டைமண்ட்.
ஆக்சுவலாக 17 டீம் இருந்தது. இப்போ காலையில் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணல, அதனால் ஃப்ரீ குவார்டர் ஃபைனல் போடாமல் நாக் அவுட்டுன்னு போட்டேன். ஒரு 7 மேட்ச் முடிஞ்சதுன்னா குவார்டர் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இது வந்து ஃப்ரீ குவார்டர் தான் கணக்குப்படி.
தற்போது நடைபெற்று முடிந்த முற்பகுதி ஆட்டத்தில்
பாஸ்கரன் அந்த டீ இன்னும் வரல, டீ இன்னும் வரல.
Sri Kumaran அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் 7 டைமண்ட் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். Sri Kumaran 6, 7 diamond Goundampatti அணியினர் 12. 6 புள்ளி நிலையில் கவுண்டம்பட்டி.
6-12.
புதுக்கோட்டைக்கு ஆப்பனண்ட் ஆலச்சம்பாளையம்.
கவுண்டம்பட்டி 12, ஆலச்சம்பாளையம் 6.
இப்பவும் ஆலச்சம்பாளையம் தான் ஆடிக்கிட்டு இருக்குது. ஸ்ரீகுமரங்கிறது ஆலச்சம்பாளையம், அதுவும் ஆலச்சம்பாளையம் தான். ரெண்டு டீம் அந்த ஊர்ல இருந்து.
இதற்கு அடுத்த சுற்று ஆடுகளம் புக வேண்டிய மாவீரன் திருச்செல்வம் விளையாட்டுகள் புதுக்கோட்டை அணியினரும் அதனை எதிர்த்து ஆடுகளம் புக வேண்டிய செவன் ஆலச்சம்பாளையம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அருமையான ஒரு டாக்கிள் பாயிண்ட். 7-12, 5 புள்ளிகள் முன்னிலையில் கவுண்டம்பட்டி. அருமை அருமை அருமையான ஒரு டாக்கிள். 8-12.
சண்டேவா இருக்கும், நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கு நண்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அடுத்த மேட்ச்ல இருந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2 மேட்ச் முடிக்கிட்டோம், கரெக்ட் பண்ணிக்கலாம்.
Third raid, super tackle.
5G தான் இங்கே, ஆனால் 5G எப்படி இருக்கு, நான் என்ன பண்ணுறது?
போதும்.
நேற்றுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது, நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கெல்லாம். இன்னைக்கு சண்டேங்கவும் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் நெட்டு தானே யூஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு சார்.
ஆப்போனன்ட் நீங்க என்னது கத்துறீங்க? ஆபீஸில் எதுக்காக இருக்காங்க? அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அதான வேலை. நீங்க என்னதுக்கு தேவையில்லாத சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
அவர் பனியனை பிடிக்காம பாடியை பிடிச்சிருந்தா கூட டேக்கிள் பண்ணி இருந்திருக்கலாம். விட்டுட்டாரு. கொடியந்து அப்படியே தூக்கி அங்கிட்ட விரட்டி போட்டிருந்தாங்க. பனியனை பிடிச்சிட்டாரு.
Sri Kumaran Alachampalayam 9,
கொடுத்தா
Sri Kumaran 10, 7 Diamond 13.
ஏன் லேடிஸ் எல்லாம் போறாங்க நிலக்கரைக்கிறதுக்கு? ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லாம இருந்தது. எல்லாம் எங்கேயோ மாறி போச்சு.
குடித்தாலும் கைது வைங்க.
இரண்டையும் சமப்புள்ளி.
இருவரையும் சமப்புள்ளி 13-13. நீயா நானா.
இதற்கு அடுத்த சுற்று தயாராக. தற்போது ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய 7 டைமண்ட் 13 வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்க்க ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய Sri Kumaran 13-13
கடைசி 5 நிமிட ஆட்டங்கள். Two team captains last 5 minutes.
13-13 each point.
ஒன்று பண்ணி அடிச்சு வாங்கிடுறேன்.
கடைசி 4 நிமிடம். Third raid. Do or die.
இரு அணி வீரர்களும் சமப்புள்ளி 13-13. Bonus point Sri Kumaran. Third raid, third raid, third raid,
கடைசி 3 நிமிடங்கள். Last 3 minutes.
third raid, third raid, third raid. 6 6 6 6 6. அப்ப பிளேயர்ஸ் கையில வைங்க.
புடிச்சா பிளேயர்ஸ் கையில் வைங்க. 13-15. Sri Kumaran 15, 7 diamond Goundampatti 13. 2 புள்ளிகள் முன்னிலையில் Sri Kumaran ஆலச்சம்பாளையம்.
7 diamond Goundampatti 13, Sri Kumaran Alachampalayam 15. Time out. 7 diamond Goundampatti.
ரெண்டு டீமுக்குமே இன்னும் ஒவ்வொரு டைமண்ட் பெண்டிங் இருக்கு. ஆட்டோடைய கடைசி 2 மினிட்ஸ், லாஸ்ட் 2 மினிட்ஸ். 13-15. 2 புள்ளி முன்னிலையில் Sri Kumaran. 13-15. தூக்கிடுமா பிளேயர்ஸ் தூக்கிடும். Time out Sri Kumaran. அப்பா Srikumaran 2 time out over, no more time out. Srikumaran 2 time out over.
Time off. Time off.
13-16.
Raider 1 point. கடைசி இருக்கிறது.
அப்பா டச் ஆனா பிளேயர்ஸ் கையை தூக்கி ஆடுங்க. ஆட்டோடைய கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி 7 நிமிடம்.
14-17. 3 புள்ளி முன்னிலையில் ஆலச்சம்பாளையம். 14-17.
வெளியில இருக்காங்க, யாரும் சுத்தக்கூடாதுங்க. தூக்கிடுப்பா தூக்கிடுப்பா, பிளேஸ் தூக்கிடு. 14-18 7 டைமண்ட். தற்போது நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் Sri Kumaran அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அப்படியே கேமராவை டைட் பண்ணிட்டு அந்த பையையும்
எங்களது அழைப்பினை வருகின்ற மிகவும் அருமையாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொடுத்த 7 டைமண்ட் கவுண்டம்பட்டி அணியினருக்கு நன்றி. 7 டைமண்ட் கவுண்டம்பட்டி அணியினர் விழாமணிக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
எல்லோ கலர் பையையும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து பேக்ல ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பா இருக்கு, அது ரெண்டையும்.
7 டைமண்ட் கவுண்டம்பட்டி விழாமணிக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எங்களது கவுண்டம்பட்டி அணியினர் அப்பா டீம் கேப்டன்.